மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்திக்கு சப்ஜி பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கேப்சிகம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து விடணுங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா பச்சை வாடை எதுவும் இருக்காது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மட்டும் நம்ம பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்துக்கிடலாம் பிளேட்டில். அதே கடாயில் நம்ம சப்ஜி பண்ணதுக்கு மசாலா வதக்கிக்கலாம். சூப்பராட்டு வதக்கி எடுத்தாச்சுங்க. ரெண்டு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு, கல்பாசி, ஏலக்காய், நட்சத்திரப்பூ எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக ஆட் பண்ணியிருக்கேன். அதில் எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிடணுங்க. இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணிடலாம். ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க தக்காளியும் வெங்காயத்தையும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா உங்களுக்கு நல்லா வதங்கிரும். நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கணுங்க. வதக்கிட்டு நம்ம இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். இஞ்சியோட பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சியோட பச்சை வாடை நல்லா போயிருச்சு. இதில் வந்து கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலை தழையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு கொத்து கருவேப்பிலைங்க. நல்லா வதக்கியாச்சு. மசாலா வந்து ஒரு ஸ்பூன் வரமிளகா, வரமிளகாத்தூளை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிடணுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அடுத்தால மசாலாக்களை ஆட் பண்ணிடணும். வரமல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். கரம் மசாலாங்க, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் நல்லா போயிடுச்சுங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறணுங்க. பச்சை வாடை போதல்லையும் கொதிக்க விட்டுறணும். ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பை வந்து மீடியம் ஸ்லோ வைங்க. நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துடுங்க. அப்போ தான் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் தெரிஞ்சு வரணுங்க. இப்போ வந்து நம்ம கேப்சிகம் ஆட் பண்ணிடலாம். கேப்சிகம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம தேங்காய் பால் விட போகிறோம். தேங்காய் நீங்கள் அரைச்சி ஊற்றணுன்னா அரைச்சி ஊற்றிக்கோங்க, இல்லை தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் நெரு நெருன்னு நெட்டு நெட்டாக இருக்கும். பால் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கிரேவி நல்லாயிருக்குங்க. நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டு நம்ம கிண்டி இறக்குனோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்பாத்திக்கு சூப்பரான சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியும் போட்டாச்சுங்க.
சாஃப்டான சப்பாத்திக்கு சூப்பரான சப்ஜிங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடணும் சப்பாத்தி வந்து, அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருக்குது. சூப்பராட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் சப்ஜியும் பண்ணியிருக்காங்க. குடமிளகா போட்டு சப்ஜி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.